அந்த நிர்வாகம் அவரை கூப்பிட்டு கண்டிச்சிருக்கணும், அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதை அவங்க செஞ்சிருக்கணும்ல. தவறு நடந்துருச்சு, அதுக்கப்புறம் நீங்க வந்து அவனை தண்டிச்சதுனால தவறுனால பாதிக்கப்பட்டவர்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அஞ்சாவது படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தைகிட்ட வந்து அந்த ஆசிரியர் வந்து தவறாக பேசியிருக்காரு. அவங்களே வந்து இதுக்கு வந்து துணை போயிருக்காங்க அப்படின்னு என்ன அப்படின்னா வந்து அந்த ஸ்கூலோட ரெப்புடேஷன் போயிடும், ஸ்ட்ரென்த் குறைஞ்சிரும், இவங்களுக்கு வர வருமானம் நின்றும். குறிப்பா அந்த பெண் ஆசிரியர்கள் கேட்குறேன், உங்களுக்கு இது மாதிரி நீங்க சிறு வயதுல நான் படிக்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு நீங்க ஒரு ஆசிரியரா இங்க வந்து உட்கார்ந்து இருப்பீங்களா அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. ஒரு பெண் பிள்ளைகளுக்கு நடக்கிற அநியாயத்தை ஒரு பெண் ஆசிரியர் நீங்களே வந்து தட்டி கேட்காம அதை வந்து சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னும் போதே, காப்பாற்ற நினைக்கிறீங்க அப்படின்னும் போதே அங்க ரொம்ப கஷ்டம்தான். வணக்கம் நண்பர்களே. சமீப காலமாகவே வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. அதுலேயும் டெய்லியுமே வந்து இப்போ வந்து பாலியல் நியூஸ் தான் வந்து வந்துக்கிட்டே இருக்கு. அந்த பாலியல் குற்றத்தை பற்றின நியூஸ் அடிக்கடி வந்துக்கிட்டே தான் இருக்கு. நம்ம ஒரு ஒரு இன்ஸ்டாகிராம்லேயோ ஒரு யூடியூப்லேயோ நம்ம ஸ்க்ரோல் பண்ணோம்னா ஒரு டைம் ஸ்க்ரோல் பண்ணி முடிக்கிறதுல ஒரு பாலியல் குற்றமாக வந்து நம்மளால் வந்து கண்ணில் பார்க்க முடியுது. அதுவும் பத்தாதுன்னு இப்போ வந்து குறிப்பாக பள்ளிகளில் பயங்கரமாக இந்த பாலியல் குற்றங்கள் வந்து அதிகமாக நடக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பாக ஆசிரியர்கள் பண்றது. நம்ம பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகள், சிறுவர்கள் அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆசிரியர்களே பண்ணக்கூடிய தவறு அப்படின்னு நிறைய இருக்கு. இது அரசாங்கம் வந்து சரியா கண்டுக்கலையோ, சரியான நடவடிக்கை எடுக்கலையோ அப்படின்ற கேள்வி நிறைய பேர்த்துக்கிட்ட இருந்தது. சில பேர் அரசு இதை கண்டுகொள்ளவில்லை அப்படின்னு கூட சில பேர்லாம் வந்து பேசியிருந்தாங்க. அப்படி இருக்க டைம்ல இன்னைக்கு வந்து அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்புல சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ஆசிரியர்கள் வந்து இந்த பாலியல் குற்றங்கள் அதிகரிக்கிறது இல்லையா, இதுக்காக சில விஷயங்கள் சட்டங்கள் வந்து போட்டிருக்கிறதாகவும் கடுமையான தண்டனை இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு வருவோம். அதுல இன்னும் சில விஷயங்களை சேர்த்திருந்தா சில கேள்விகளும் நமக்கு இருக்கு அந்த சட்டத்துல. சரி, முதல்ல அவர் என்ன சொன்னாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வருவோம், அதுக்கப்புறம் அதை பத்தி பேசலாம். அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, கடந்த பத்து ஆண்டுகளா வந்து இது வரைக்கும் இருநூத்தி முப்பத்தி எட்டு பாலியல் குற்றங்கள் வந்து ஆசிரியர்கள் மீது வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொன்னாரு. கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு. அதுல வந்து பாத்தீங்கன்னா பதினோரு பேர் வந்து நிரபராதி அப்படின்னு சொல்லி விடுவிக்கப்பட்டு மறுபடியும் அவங்க வந்து அந்த ஆசிரியர் பணியை தொடர்ந்துகிட்டு இருக்காங்க. இதுல ஏழு பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. ஐ ஐம்பத்தி ஆறு பேர் வந்து அவங்களோட கேசஸ் வந்து மார்ச்சுக்குள்ள அவங்களோட கேஸும் வந்து தீர்ப்புக்கு வந்துடும், அவங்க வந்து குற்றவாளியா இல்லையா அப்படின்றத வந்து கன்ஃபார்ம் பண்ணி ஒன்று தண்டனை கொடுக்கப்படும், இல்லை நிரபராதினா விடுதலை கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அது இல்லாம ஐம்பதுக்கும் மேற்பட்டவருக்கு வந்து விசாரணை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொன்னாரு. இதை சொல்லி முடிச்ச கையோட அடுத்து வந்து சொன்னாரு, இதற்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பள்ளிகள்ல இது மாதிரி பாலியல் குற்றம் நடந்துச்சு அப்படின்னா ஆசிரியர்களை வந்து கைது பண்ணி போக்சோ அப்படிங்கிற வழக்கு போடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம், நிறைய பார்க்குறோம்.
அதே நேரம் இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இனிமே அந்த மாதிரி கைது செய்யப்பட்டால் அவங்களோட கல்வி சான்று வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதாவது இனிமே அவங்க வந்து எந்த பள்ளிகளையும் வேலை பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொன்னாரு. அது மட்டும் இல்லாம அந்த மாதிரி ஆஹ் ஆசிரியர்கள் தவறு செய்யும் போது அந்த பள்ளிகள் வந்து அதை மறைக்க முயன்றால் கடுமையான தண்டனை அந்த பள்ளியை சார்ந்தவர்களுக்கும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இது அவர்கள் சொன்ன விஷயம். இதுல நமக்கு என்ன வந்து கேள்வி எழுப்புது அப்படின்னா, கடந்த பத்து ஆண்டுகள்ல வந்து இருநூத்தி முப்பத்தெட்டு எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து இது இருக்குமா அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. குறிப்பா அவர் இன்னொன்னு சொல்லியிருந்தாரு கடைசியா வந்து ஆஹ் நிறைய வந்து அவேர்னஸ் கொடுக்க போறோம். அதாவது மாணவர்கள் வந்து அவங்களுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்தாலோ குற்றங்கள் நடந்தாலோ அதை வந்து வெளியே சொல்ற அளவுக்கு வந்து மாணவர்களுக்கு வந்து அவேர்னஸ் கொடுக்கணும். அது நிறைய பண்ணலாம்னு இருக்கோம், ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதை வந்து இன்னும் அதிகப்படுத்துவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா மாணவர்கள் வந்து இந்த குற்றங்களை வெளியே சொல்ல தயங்குறாங்க அப்படின்போது எல்லாரும் வந்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதையே முக்கியமா இப்ப சொல்றேன் அப்படின்னா, இந்த பத்து வருடத்துல இருநூத்தி முப்பத்தெட்டு அப்படிங்கிறது வந்து அந்த நம்பர் வந்து இது சரியான நம்பரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா அவரே வந்து சொல்றாரு, மாணவர்கள் வந்து நிறைய முன் வந்து சொல்றதுக்கான அவேர்னஸ் அப்படின்னும் போதே அங்க நிறைய குற்றங்கள் வெளியே வராம மறைக்கப்படுதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு எழுது. இது முதல் விஷயம். இரண்டாவதா என்ன அப்படின்னா, இப்ப அவர் சொன்னது வந்து ஆஹ் பாத்தீங்கன்னா ஏழு பேர் இறந்து போயிட்டாங்க, பதினாறு பேர் நிரபராதின்னு உள்ள வந்துட்டாங்க, ஐம்பத்தி ஆறு பேர் வந்து அடுத்த மாசம் அவங்களோட கேஸ் இதுக்கு வந்துடும், ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மேல வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்குன்னு எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் இதுவே வந்து ஒரு நூத்தி இருபத்தொன்னு அந்த ரேஞ்ச் தான் வருது. அப்ப இதுலயே ஒரு நூறு பேரோட நிலைமை என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி இருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இது எதனால நான் சொல்ல வரேன்னா, பத்து வருடம் இது கணக்கெடுப்பு அப்படின் போது அப்ப நிறைய கேசஸ் வந்து இன்னும் இழுவையில இருக்கு அப்படின்னு தானே அர்த்தம். ஆஹ் இப்ப வந்து ஒருத்தர் குற்றவாளின்னு வச்சுக்குவோம், அவர் தவறு செஞ்சிருக்காரு, ஆனா அவரோட வழக்கு இழுக்கப்படுகின்ற பொழுது அவர் வந்து எப்படி சொல்றது, அந்த குற்றத்துக்கான ஒரு பயம் எப்படி இருக்கும்? இந்த விஷயத்துல வந்து அந்த ஒரு அவசர கால அடிப்படையில இந்த வழக்குகள் வந்து விசாரிச்சு வந்து தீர்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்ற ஒரு முக்கியமான கோரிக்கை. ஏன் அப்படின்னா, ஒரு ஒரு குழந்தைக்கு ஒரு ஒரு ஆசிரியரால் பாலியல் தொல்லை நடக்குதுன்னா அந்த வழக்கு இழுத்துக்கிட்டே போயிட்டு இருந்துச்சுன்னா நாளைக்கு அவன் வந்து அது வெளியாக விடுதலையாகவும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா என்ன வேணாலும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, அவன் செஞ்ச தவறே அவனுக்கு மறந்து போயிடும். மூணு வருஷம் நாலு வருஷம் அந்த மாதிரிலாம் ஆச்சுன்னா அவன் அடுத்த தவறுக்கு தயாராயிருவான், இல்லை அதுக்குள்ள நடக்கலாம். அதுவும் ஒவ்வொரு கேஸோட எப்படி சொல்றது அந்த இதை பொறுத்து வாரண்ட் எல்லாமே மாறும். அப்படின்னும் போது இதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். ஸோ வழக்குகளை வந்து சீக்கிரமா முடிக்கணும் அப்படிங்கிறது முதல்ல நம்ம வந்து சொல்றோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பள்ளிகள் வந்து சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பள்ளிகள் வந்து ஆசிரியர்கள் வந்து தவறு செஞ்சா வெளியே சொல்லணும், அப்படி சொல்லணும்னா கடுமையான தண்டனை கிடைக்கும், அந்த ஆசிரியருக்கு வந்து இது வந்து கல்வி சான்று வந்து ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு. அவங்களுக்கு ஃபோக்ஸோ போட்டாலே அங்கே வேலை முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த கல்வி சான்று ரத்தானா என்ன ஆகலைன்னா என்ன, ஏன்னா அவன் வெளியே வரும்போதே அவர் ரிட்டையர்மெண்ட் ஏஜுக்கு போயிடுவான், அது வேற விஷயம். ஸோ ஏற்கனவே ஃபோக்ஸோ இருக்கு, இப்போ இதை எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்காங்க அப்படின்னும் போது இது இந்த தண்டனை வந்து போதுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தோணுது. ஏன்னா இவ்வளோ நாளாக ஃபோக்ஸோ இருந்துட்டு தான் இருக்கு, இருந்துமே வந்து இவ்வளோ தவறுகளும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு, இன்னும் ஆசிரியர்கள் வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. நான் சொல்ல வரேன், இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு, அப்படி நடந்துக்கிட்டே தான் இருக்கு அப்படின்னும் போது இப்போ ஃபோக்ஸோவை விட கல்வி சான்று ரத்து பண்றது பெரிய தண்டனையா அப்படின்னு எனக்கு தெரியல. என்னோட பர்சனல் ஒப்பீனியன் சொல்றேன். ஏன்னா ஃபோக்ஸோ போட்டுட்டாங்கனாலே நமக்கு தெரியும் எத்தனை வருஷம் சிறை தண்டனை அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அப்படிங்கும்போது அதுல கல்வி சான்றை வந்து நான் தடை பண்றது அப்படிங்கிறது அது ஒரு தண்டனையா இருந்தாலும் அதனால பெருசா பலன் இல்லையோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் வந்து அவேர்னஸ் கொடுக்கணும் மாணவர்களுக்கு அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. எனக்கு பர்சனலா தோணுன விஷயம் என்ன அப்படின்னா, மாணவர்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கறது எவ்வளவு முக்கியமோ அதை விட பள்ளியில இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து கவுன்சிலிங் கொடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா தோணுது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளிகளுக்கு கவுன்சிலிங் கொடுப்பாங்க, கொடுத்தா அவங்க மாற வாய்ப்பு இருக்கு அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து அவங்கள வந்து பிடிச்சி கவுன்சிலிங் கொடுத்து அவங்களுக்கு ஒரு குறுகிய கால தண்டனை கொடுத்து ரிலீஸ் பண்ற சட்டங்கள்லாம் உண்டு. ஸோ இவங்க குற்றவாளிகளை ஆனதுக்கப்புறம் தண்டிக்கிறதை விட குற்றவாளிகளை ஆகாம தடுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்தா இருக்கு. ஏன்னா மாணவர்களுக்கே நம்ம அவ்வளோ சொல்றோம் அப்படின்னும் போது ஏன் ஆசிரியர்களுக்கெல்லாம் கவுன்சிலிங் கொடுக்கக்கூடாது அப்படின்னா என்னோட ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒரு தவறு நடக்குது அப்படின்னா தவறு நடந்துருச்சு, அதுக்கப்புறம் நீங்க வந்து அவனை தண்டிச்சதுனால ஆஹ் நான் அந்த தவறுனால பாதிக்கப்பட்டவர்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த தவறை செஞ்சவர்களுக்கு தண்டனை கிடைக்கிறதுனால அந்த தவறுனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு எந்த தண்டனை நடக்க போறது இல்லைன்னும் போது அந்த தண்டனை கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து அவனை தண்டிக்கிறதுக்காக மட்டுமே தவிர இது தவறு நடக்காம இருக்க என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு கவுன்சிலிங் ஒரு மிகப்பெரிய இதா இருக்கும். இதை தவிர இந்த வீடியோ பார்த்துக்கிற உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தோணலாம். நம்மளை விட மிகப்பெரிய அறிவாளிகள், சட்டமேதைகள் எல்லாம் இருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது டாக்டர்ஸ் அவங்களுக்கெல்லாம் இதை விட இன்னும் பெட்டர் ஐடியா இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை ஆலோசனை பண்ணி என்னென்னலாம் பண்ணலாம் பள்ளிகளை இந்த தவறுகள் நடக்காம தடுக்கிறதுக்கு. நடந்ததுக்கு அப்புறம் ஃபோக்ஸோ போடுறது, கல்வியை வந்து சான்றிதழ் ரத்து பண்றதெல்லாம் அடுத்த விஷயம். பட் நடக்காம தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு குழு அமைச்சு ஆலோசனை பண்ணி இதை பண்ணா இன்னும் நல்லா இருக்கும். இதையும் அவர் செய் செஞ்சிருந்தாங்க அப்படின்னா வந்து இன்னும் சந்தோஷமா இருக்கும். இதை நான் ஏன் இப்ப இந்த இந்த விஷயத்த மெயினா பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த நியூஸ் வந்து இருக்க இதே டைம்ல இன்னொரு நியூஸ் வருது. நாமக்கல்ல அஞ்சாவது படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தைகிட்ட வந்து அந்த ஆசிரியர் வந்து தவறாக பேசியிருக்கார். என்ன அப்படின்னா, அந்த குழந்தை வந்து sir I go to sleep அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்கு. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம ரெண்டு பேரும் கொல்லிமலைக்கு போய் தூங்கலாமா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இது சொன்னதுக்கு அப்புறம் அந்த குழந்தையும் அந்த அந்த குழந்தை பேசுற வீடியோ பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமா இருக்கு. அது வெள்ளந்தியா அப்படி பேசுற அந்த ஒரு மழலை மாறாம பேசுது அந்த குழந்தை. அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு, வேற ஏதாவது உன்னை மிரட்டினாரா மிரட்டினாரா மிரட்டினாராமா அப்படின்னு வந்து கேட்டா, இல்ல அதெல்லாம் ஒன்றும் மிரட்டலை, ஆனா வந்து நான் வந்து இது மாதிரி கேட்டதுக்கு அவர் வந்து இப்படி சொன்னாரு அப்படின்னு அவ்வளோ ஒரு மென்மையா அந்த குழந்தையோட ஒரு மழலையில சொல்லுது. ஸோ அதை காட்ட வேணாமே அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த வீடியோல காட்டலை. ஸோ அப்படி வந்து சொல்லுது. அதை வந்து வீட்டில் சொல்லி அவங்க பேரண்ட்ஸ் வந்து பள்ளியிலையும் வந்து சொல்றாங்க இந்த மாதிரி பண்ணி சொல்லியிருக்காரு அப்படின்னு. ஆனா அந்த பள்ளி நிர்வாகம் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல, அவரை கூப்பிட்டு வந்து வான் பண்ண கூட இல்லை அப்படின்றது அந்த பெற்றோர்களோட ஒரு குமுறலா இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு வந்து இந்த குழந்தைக்கு தெரிஞ்சிருச்சு, வீட்டுல சொல்லியிருக்கு, அதனால வந்து இவங்க வந்து வந்து பள்ளியில வந்து சொல்லியிருக்காங்க. சப்போஸ் இந்த குழந்தை வந்து வீட்டுல சொல்லலை, இவங்களுக்கு தெரியல அப்படின்னா இது நாளைக்கு மிகப்பெரிய தவறா நடந்து ஒரு நியூஸா வந்து அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது முன்னாடியே தெரிஞ்சு பெற்றோர்கள் போய் அதை சொல்லி வந்து அவர் மேல வந்து ஒரு சரியான ஆக்ஷன் எடுக்கல அப்படின்றதுனால அதுக்கப்புறம் இவங்க வந்து காவல்துறையில வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் காவல்துறையில இருந்து அங்க போய் ஸ்கூல்ல வந்து இது பண்ணி இப்போ வந்து அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. பேரண்ட்ஸ் வந்து ஏற்கனவே அந்த கம்ப்ளைண்ட் பள்ளியில கம்ப்ளைண்ட் தெரிவிக்கும் போதே அந்த நிர்வாகம் அவரை கூப்பிட்டு கண்டிச்சிருக்கணும், அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதை அவங்க செஞ்சிருக்கணும்ல. ஸோ இப்படி பள்ளி வந்து எத்தனை பள்ளிகளை இது மாதிரி வந்து மறைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளில் இருக்கிற டீச்சர்ஸே வந்து நிறைய பேர் நம்ம நிறைய பாலியல் வழக்குகளை பார்த்துருக்கோம், அவங்களே வந்து இதுக்கு வந்து துணை போயிருக்காங்க அப்படின்னு. என்ன அப்படின்னா வந்து அந்த ஸ்கூலோட ரெப்புடேஷன் போயிடும், பள்ளியில படிக்கிற பிள்ளைங்களோட ரெப்புடே அந்த ஸ்ட்ரென்த்து குறைஞ்சிரும், இவங்களுக்கு வர வருமானம் நின்றும். ஆனால் நான் என்ன கேட்குறேன், அங்கே இருக்கிற அந்த பள்ளி ஆசிரியர்கள், குறிப்பாக அந்த பெண் ஆசிரியர்கள் கேட்குறேன், உங்களுக்கு இது மாதிரி நீங்க சிறு வயதுல நான் படிக்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு நீங்க ஒரு ஆசிரியரா இங்க வந்து உட்கார்ந்துருப்பீங்களா அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. யோசிச்சு பாருங்க, நீங்க படிக்கிற காலத்துல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாலியல் துன்புறுத்தல் நடந்திருந்தது அப்படின்னா நீங்க இன்னைக்கு ஒரு ஆசிரியரா இங்க வந்து உட்கார்ந்துருக்க முடியுமா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, உங்களுக்கு குழந்தை இருந்தா வந்து இது மாதிரி நீங்க வந்து செஞ்சிருவீங்களா அப்படின்னு. அதெல்லாம் நிறைய கேட்டுட்டாங்க. ஆனா குழந்தைகளோட உங்களே இப்ப நினைச்சு பாருங்க, அன்னைக்கு நடந்திருந்தா இன்னைக்கு நீங்க இப்படி ஒரு ஆசிரியரா வந்திருப்பீங்களா அப்படின்னு. ஒரு பெண் பிள்ளைகளுக்கு நடக்கிற அநியாயத்தை ஒரு பெண் ஆசிரியர் நீங்களே வந்து தட்டி கேட்காம அதை வந்து சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னும் போதே, காப்பாற்ற நினைக்கிறீங்க அப்படின்னும் போதே அங்க ரொம்ப கஷ்டம்தான். இதை நான் வந்து அவங்களுக்காக மட்டும் சொல்லலை, பெண் ஆசிரியர்கள் குறிப்பா இதை முன்னாடி வரணும்னு சொல்றேன்.
பொதுவாக இந்த மாதிரி பள்ளிகள் வந்து அவங்க ஸ்கூல் ரெப்புடேஷன் போயிடும் அப்படிங்கிறதுக்காகலாம் வந்து இதை மறைக்கிறாங்க. பட் ஆனால் இதை எவ்வளோ நாளைக்கு மறைப்பாங்க? நாளைக்கு இது பெரிய பிரச்சனையாகும் போது இதை விட டபுள் மடங்கு நியூஸ் பெருசாகும், இதை விட இன்னும் வந்து அந்த ஸ்கூலோட ரெப்புடேஷன் வந்து கண்டிப்பாக உடையும். அப்படின்னும் போது இதை வந்து முன்னாடியே நடவடிக்கை எடுத்து தடுத்து, மாதா பிதாக்கு அப்புறம் குரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படியாப்பட்ட ஆசிரியர்கள் தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு அஞ்சு பாலியல் குற்றம் பார்த்தோம்னா அதுல நாலு வந்து ஆசிரியர்கள் சம்பந்தப்பட்டதாக தான் இருக்கு. ஸோ இது வந்து மாறணும் அப்படிங்கிறத, ஏன்னா வருங்கால தலைமுறையே அழிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது வந்து வேர்லயே ஒரு செடியை பிடுங்குற மாதிரி, ஒரு நாலாவது அஞ்சாவது படிக்கிற குழந்தைங்கள் அந்த வயசுல அவங்க பாலியல் குற்றத்துக்கு வந்து ஆளாக்குறாங்க அப்படின்னா அவங்க மனநலம் எவ்வளவு பாதிக்கப்படும், அவங்களோட வாழ்க்கை எவ்வளவு பாதிக்கப்படும். ஸோ வேர்லேயே அழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. முன்னாடியெல்லாம் இது எங்கேயோ ஒன்று ரெண்டு நடந்துச்சு, அப்புறம் நாலஞ்சு நடந்துச்சு. இப்போ நம்மளால டெய்லியும் பாலியல் குற்றத்தை வந்து பார்க்க முடியுது. ஸோ இது வந்து தண்டனைகளும் விசாரணையும் சீக்கிரமா அந்த தண்டனை கிடைக்கிறதும் இதெல்லாம் வந்து மாறல அப்படின்னா இன்னும் இருக்க இருக்க இது வந்து இன்னும் அதிகமாகும் போது வருங்கால தலைமுறையே வந்து கேள்விக்குரிய ஆயிரும் அப்படிங்கிறதான் ஒரு மிகப்பெரிய அச்சமான விஷயம். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.